வணக்கம் எனது இனிய உறவுகள் மற்றும் நட்புகளுக்கு. இன்றைக்கி வந்து ஒரு இயற்கை அழகை ரசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. எங்கன்னா அங்கே நம்ம சாயல்குடி பக்கத்தில் வேம்பார் போகிற வழியில் கன்னிராஜபுரம்ங்கிற ஊரில் வந்து நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு அமைஞ்சிச்சு. அந்த வேலை பார்க்குறதுக்காக நம்ம பசங்க வந்திருக்கிறாங்க. அவங்க கூட நம்மளும் வந்திருக்கிறோம். நல்ல ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா, ஒரு இயற்கையோடு ஒன்றி இயற்கை அழகை ரசிக்கணுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். வருஷத்தில் ஒரு முறை ஏதாவது ஒரு கடல், ஏதோ ஒரு மலை, ஏதோ ஒரு அருவி, ஏதோ ஒரு ஆற்றுல இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப பிடிக்கும். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனா பொழுதுபோக்குறது. அதே மாதிரி இப்போ ஒரு 2 வருஷமாக இயற்கை விவசாயமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இயற்கையோட ஒன்றியே வாழணுன்ற முடிவுக்கே வந்துட்டேன் நான். ஏன்னா இயற்கை நமக்கு பல வகையில் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனால் இயற்கையை நம்ம புரிஞ்சிக்கல. இப்போ தான் நானே புரிஞ்சிட்ருக்கேன். இப்போ 2 வருஷமாக வந்து இயற்கை விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை அப்படியே ஜாலியாகவே இருக்குது, ஜாலியாகவே போயிட்டுருக்கு. அப்பப்போ கொஞ்சம் ஒரு சில மன கஷ்டங்கள் வந்து தான் போகுது. லைஃபுங்கிறது என்னதுங்க, பள்ளம் மேடு நிறைஞ்சது தானே பாதை. அதே மாதிரி சந்தோஷம் துக்கம் ரெண்டுமே மாறி மாறி வந்தால் தாங்க லைஃப் சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் யாருமே கஷ்டம் வரும்போது சந்தோஷத்தை யோசிங்க. சந்தோஷம் அதிகமாக கிடைக்குதுன்னா அடுத்தாப்புல நமக்கு ஒரு கஷ்டம் வரப்போகிறது முன்கூட்டியே யோசிச்சுட்டு அந்த கஷ்டத்தை விட்டு எப்படி நம்ம விலகி போகிறதுங்கிறதையும் யோசிங்க. அனைத்து உறவுகளுக்கும் சேர்த்து நான் வந்து இயற்கையை ரசிச்சுட்டு இயற்கை அன்னையான கடல் அன்னைகிட்டையும் எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.